ஸோ கைஸ், நான் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா லாக் இங்கேருந்து கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா இங்கேருந்து கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோயில் ஒன்று இருக்குது, ஓகேங்களா. அந்த கோயிலை வந்து உங்களுக்கு வந்து காமிக்கலான்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் லாக் வந்து இங்கேருந்து கண்டினியூ பண்ணேன். ஸோ என் ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து லாக் எடுத்துக்கணும்னு சொன்னான். ஸோ இது வந்து ஜஸ்ட்டு வீடியோ மட்டும் தான் நான் ஷூட் பண்ணேன். வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக தான் போட்டுட்ருக்கேன், ஓகேங்களா. ஸோ இங்கேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த இடம் வந்து வந்துடும். அது ஒரு சின்ன டெம்பிளாக என்னான்றது எனக்கு தெரில. அது ஒரு மாதிரி மலை மாதிரி இருக்குது. ஸோ அது அங்கே மேலே போனோம்னா இங்கே ஏதோ இருக்குது அந்த சைடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால். ஸோ ஓகேங்களா, இங்கே தான் நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த ரீச் பண்ணிட்டோம். இருங்க ஒரே நிமிஷம் செக் பண்ணிக்கிறேன். இது வந்துட்டு ஆமாம் இதே தான். சரி வாங்க போகலாம் உள்ளே. எப்படி இருக்குது என்னதுன்னு தெரியல. ஸோ வாங்க போகலாம் அப்படியே. இங்கே பாருங்கள், ஆல்ரெடி ஒரு ஆள் நின்றுட்டுருக்காங்க பாருங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா வெதரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம், ஓகேங்களா. ஸோ இங்கே வந்து ஆமாம் இங்கே தாங்க பாருங்கள், இங்கே ஒரு டெம்பிள் இருக்குது. ஸோ இந்த டெம்பிள் வந்து மூடி இருக்குங்களே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளே விட மாட்டாங்க. அப்போனா டெம்பிள் வந்து பார்த்திங்கன்னா மூடி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா டெம்பிள் உள்ளே போக போகிறதில்ல, நம்ம அந்த மவுண்டன் மேலே போகலாம்.
ஸோ கைஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு டெம்பிள் கிட்ட வந்திருக்கோம். அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேக் கிட்ட இருந்து இங்கே கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு டெம்பிள் இருக்குது. ஸோ இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு வந்து விசிட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னால். ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலையாகவே இருக்குது. ஸோ அதுக்கு மேலே வந்து நம்ம போகலாம். ஆல்ரெடி யாரோ ஒருத்தர் போயிருக்காங்க பாருங்கள். ஸோ வாங்க நம்மளும் அங்கே மேலே போகலாம். ஸோ என்னோடய ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டுருக்கா. ஸோ வாங்க நம்மளும் போகலாம் இப்போ, ஓகேங்களா. நம்மளும் போய் ஃபோட்டோ கிட்ட எதாவது எடுத்துகிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி பிளேஸ்க்கெல்லாம் வந்து பா இங்கே வந்து பார்த்தா எதுவும் கிடையாது. ஸோ இருந்தாலும் என்னோடய ஃப்ரெண்டு வாடா லாக் தானே பண்ண போகிறேன், அதுக்கு போய் என்னன்னு சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தான். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா லாக் எடுத்து போ, இதுவும் ஒரு vlog-ஆக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக எடுத்து போடுறேங்க, ஓகேங்களா. ஸோ என்னோடய ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கான். பார்க்கலாம் வாங்க அந்த சைடு என்ன தான் இருக்குன்ட்டு. ஓ, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லேக் இருக்குது. ஸோ இங்கே வந்து வியூ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் என்னோடய ஃப்ரெண்டை பாருங்கள். ஸோ செம்மையாக இருக்குது. அங்கே பாருங்கள் மீனெல்லாம் வேறு பிடிச்சிட்டு இருக்காங்க. ஃபிஷ் கிடைக்குங்களாங்க? தெரியுதுங்களா உங்களுக்கு மீன் பிடிக்கிறது? அங்கே ஃபிஷ் பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். வெதர் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது பெங்களூர். அந்தளவுக்கு வெயில் கிடையாது.